அனைவருக்கும் வணக்கம், ஆனந்த வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு நடந்துகிட்டு இருக்கு. இந்த நேரத்துல ஒவ்வொரு ராசிக்கும் ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த தலைப்பு. அவசியம் இந்த வீடியோவை பார்க்கிறவங்க வெறும் வீடியோவை மட்டும் பார்க்காம விட்டுட்டு பார்க்கறத விட்டுட்டு ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா ஜோதிஷத்தை பொறுத்த வரைக்கும் ஃபாலோ பண்ணா வெற்றி கிடைக்கும். கேட்கறத விட கேட்கறதுல இருபது பர்சன்டேஜ் வெற்றி கிடைச்சிரும். நான் எப்பயுமே ஒண்ணு சொல்லுவேன், உனக்கு ஒரு பெரிய கஷ்டம் வருதுப்பா அப்படின்னா ஒரு ஜோதிஷத்தை போய் கேட்கிறோம். நான் ரொம்ப தடுமாறுற சாமி, எனக்கு வந்து என்ன பண்றதுன்னே தெரியல, கடன்ல தத்தளிக்கிறேன், வீடு கட்டணும்னு நினைச்சேன், வீட்டுல கடன் வாங்கிட்டேன், வீடு கட்ட முடியல, இல்ல கல்யாணம் பண்ண முடியல, குழந்தை இல்லை, ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு பெரிய பிரச்சனையின் காரணமா ஜோதிடரை போய் பார்க்கணும். அப்ப அந்த ஜோதிடர் சொல்றாரு, கவலைப்படாத, அடுத்த வாரம் நல்லா ஆயிடுவேன் அப்படின்னு சொல்றாருன்னா முப்பது சதவீதம் உங்களுக்கு நல்லது நடந்துடும். அந்த ஒரு வாக்கு எப்படி கெட்டதே நடக்கிறதாவே இருக்கட்டுமே, கடன்ல வந்து முழுக போறீங்க அடுத்த வாரம் அப்படின்னா இவரு சொன்ன ஒரு வார்த்தை அந்த அசிரிதி, அந்த அஸ்வினி தேவர்களுக்கு தர்ம சங்கடத்தை உண்டாக்கிடும். என்னடா இவன், இவன் ஜாதகத்தை இவன் சாஸ்திரம் படிச்சவன், ஜோதிஷம் படிச்சவன் இப்படி சொல்லிட்டானே போ. ஆனாலும் உங்க கர்மான்னு ஒண்ணு இருக்கு, உங்க விதி ஒண்ணு இருக்கு, அதுக்கு பலன் கொடுக்கணும். இருந்தாலும் அந்த விதி இவருடைய பிளான் படி அந்த பாதி கர்மாவை பாதி விதியை மா மாற்றக்கூடிய வல்லமை ஜோதிஷத்தில் ஜோதிடர்களுக்கு இருக்கு. சரி, இது ஒரு முப்பது சதவீதம் போயிட்டா இப்ப அர்த்தம் ஜோதிடர் சொல்லுவார், நீ இந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்கு போடு அப்படின்னு. நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்த நாள் இது தள்ளி போடக்கூடாது, அடுத்த நாளே நம்ம கிளம்பி போய் அந்த கோயிலுக்கு போய் ஒரு விளக்க போடணும். பக்கத்துல இருந்த அந்த கோயில் ரொம்ப தூரமா இருக்குங்க, நான் என்ன பண்றது அப்படின்னா அந்த சாமி இந்த உருவத்துல இங்க இருக்கும். இப்போ வந்து திருத்தணியில போய் முருகனை விளக்கு போடணும்னா நம்மளால கிளம்பி போக முடியலன்னு வச்சுப்போம். மலேசியாவில இருக்கோம் சார், நாளைக்கு நான் எப்படி திருத்தணி போறது? உங்க ஊர்ல முருகன் கோயிலுக்கு போங்க, அங்க போய் முருகா திருத்தணியில இருக்கிற முருகன் நீ இங்க இருக்க நான் நம்புறேன் அப்படின்னு ஒரு விளக்க போடுங்க. இன்னும் ஒரு முப்பது சதவிகிதம் உங்களுக்கு வந்த மைனஸ் மாறிடும். அப்ப மீதி நாற்பதே சதவீதம் தான். இப்ப உங்களுக்கு எவ்வளவு லாபம் ஆயிட்டு பாருங்க, ஃபார்ட்டி பர்சன்ட் தான். இப்ப கண்டிப்பா கடன் அடைச்சிடலாம், கல்யாணம் ஆயிடும். என்ன நினைச்சு போன அது நடக்கும். உன் விதியை உன்னால வெல்ல முடியும். இந்த நாற்பது சதவீதம் மார்க் நம்மளால எடுக்க முடியாதா? ஜஸ்ட் பாஸ் பண்ண முடியாதா? சில விஷயத்தை மாத்தி யோசிக்கணும், அவ்வளவுதான். சரிதானே இப்ப நான் பேசுறது? இப்ப இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பா விரயமா ஆதாயமான்னு பார்த்துடலாமா? வாங்க பார்த்துருவோம். துலா ராசி. துலா ராசிக்கு இந்த விசுவாவசு வருஷத்துல ஆதாயம் எவ்வளவு, விரயம் எவ்வளவு பார்க்கலாமா? நம்ம இன்னும் கொஞ்சம் டீப்பாவே போவோமே.
துளாராசிக்கு ஆதாயம், விரயம், ஆரோக்கியம், அனாரோக்கியம், ராஜபூஜிதம், ராஜ கோபம், சுகம், துக்கம், இதெல்லாம் என்னென்ன இருக்குன்னு டீப்பா உள்ள போய் பார்த்துடலாமா? துளாராசி நேயர்களே, உங்களை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையும் தனக்கு சாதகமா ஆக்கிக்கணுங்கிற ஒரு வைராக்கியக்காரர்கள் நீங்க. அப்படிப்பட்ட வைராக்கியம் கொண்டவர்களுக்கு விசுவாவசு வருஷம் எனக்கு தெரிந்து எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய வருஷமாக வருகிறது. அதுல இந்த வருஷத்தில் ஆதாயம், நீங்க எடுக்கிற காரியத்துல சக்சஸ் அப்படிங்கிறது பதினொன்று. நீங்க என்ன காரியம் வேணாலும் தொடர்ந்து செய்யலாம், எதை வேணாலும் ஆசைப்படலாம். ஸ்கெட்ச் போடுங்க, பிளான் போடுங்க, சிறப்பா ஐடியா பண்ணுங்க. நான் உங்களுக்கு தைரியம் தரேன். உங்களுக்கு வந்து பொருளாதாரத்திலையும் பிரச்சனை வராது, மன தைரியத்துல பிரச்சனை வராது, சொந்த பந்தங்களோடு இணைந்து இருப்பீங்க, சுற்றத்தார்கள்ட்ட நல்ல பேர் எடுப்பீங்க. இந்த வருஷத்துல எதை தொட்டாலும் ஆதாயம் ஏற்படும். பண ஆதாயம், மன ஆதாயம், மன ரீதியான இருக்க நெருடல்கள்லாம் விலகும். பக்க பலமாக இருக்கும் இந்த வருஷம். ஆதாயம் பதினொன்று. விரயம் எத்தனைங்க? துளாராசிக்கு அஞ்சு. ஐந்தே விரயம்தான். அது எப்படி? நம்மளோட இலகிய மனசுக்காக இந்த அஞ்சு விரயம் இருக்கும். இதுவும் இலகிய மனசுதான். சில பேருக்காக நம்ம விட்டு கொடுக்கிறது, விட்டு கொடுக்கறவங்க கெட்டு போறது கிடையாதே இல்லையா? அதனால அஞ்சு. ஆரோக்கியமா இருப்பீங்களா? இந்த ஆரோக்கியத்துல தான் கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. ரெண்டு பூஜ்ஜியம் வந்துடுது, பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம் அப்படின்னா என்ன? ஆமா, ஆரோக்கியத்துல ரொம்ப கூடுதல் கவனமா இருக்கணும். சின்னதா ஒரு மைனர் ஆபரேஷனாவது பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கு. அதனால ரொம்ப கவனமா இருங்க. துளாராசிக்காரர்களுக்கு உடல் உபாதைகள், தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயம், ஆஹ் முக்கியமா அதாவது பாத்தீங்கன்னா ஒன்பது வாயில்கள் நமக்கு சில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஒன்பது வாசல் இருக்கு இல்லையா? கண்ணு, மூக்கு, வாய், இந்த மாதிரி விஷயங்கள்ல முக்கியமா ஆசன வாயுகள்ல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பெண்களுக்கு கர்ப்பம், கர்ப்பப்பை சம்பந்தமான விஷயங்கள், இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா ஏதாவது சின்னதா ஒரு மைனர் ஆபரேஷன் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. துளாராசி ரொம்ப கவனமா இருக்கணும் ஆரோக்கியஸ்தானத்துல. முக்கியமா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, ஆயில் பாத் எடுத்துக்கங்க, எல்லா பிரச்சனையுமே கிளியர் ஆயிடும். நல்லெண்ணெய் குளியல் எல்லா பிரச்சனைகளுக்கும் கிளியர் ஆகும். நைட்ல ரொம்ப டிராவல் பண்ணாதீங்க. இந்த நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க கோழிக்கறி சாப்பிட்றத டோட்டலி அவாய்ட் பண்ணிடுங்க. இதெல்லாம் நல்ல விஷயம். இப்படி நம்ம தான் பயம் பயம் பார்த்துக்கணும், நம்மளா வந்து பயப்படக்கூடாது. அதே பார்த்தீங்கன்னா அனாரோக்கியம், நமக்கு வந்து ஆரோக்கியத்திலே சிரமத்தை கொடுக்க வாய்ப்பு இருக்கா? ஆரோக்கியமே இல்லை, இல்ல அனாரோக்கியம், ஆமா நாலு இருக்கு. ஸோ அதனால வாகனங்கள்ல செல்லும் போது கவனமா துளாராசிக்காரர்கள் இந்த வருஷம் செல்லணும். அலர்ட் நிறைய மறதி வரும். அதுவும் பெண்கள் நிறைய மறதி ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பால் வந்து நீங்க வந்து இதில் வச்சுட்டா கூட மறந்துட்டு தீப்பிடிக்க விட்டுடலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ம சப்பல் மறதி இருக்கும். ஹேண்ட்பேக்கு, லைட்டு போட்டிங்களா போடலையா, ஹீட்ரு போட்டிங்களா ஆஃப் பண்ணீங்களா, வீட்டுலேருந்து ஆஃபீஸ்லேருந்து எல்லாத்துலேயும் ஞாபக மறதிக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆண் பெண் ரெண்டு பேருக்கும், இதுல பெண்களுக்கு அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுக்கு ராஜயோகம் இருக்கா? நான்கு ராஜயோகங்கள் உண்டு துளாராசிக்கு. நான்கு ராஜயோகங்கள் அப்படின்னும் போது என்ன? எதிர்பார்க்கிற காரியங்கள் வெற்றி, அரசாங்கத்தின் மூலமாக லாபம், நல்ல அதாவது ஒரு அங்கீகாரம், மற்றவர்கள் முன்னாடி வந்து உயர்ந்து நிற்கக்கூடிய நிலை. அதே நேரத்துல நம்ம ஏதாவது எதிர்பார்த்து அது நமக்கு சக்சஸ் ஆகாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கா? கோபத்தினால் அது வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு ராஜகோபம் வரும், ரெண்டு ராஜகோபம் ஏற்படும். அதனால கோபத்தை தணிச்சுக்கிங்க. உங்களுக்கு எவ்வளவு கோபம் வந்தாலும் சிரிப்போடு அதை பாருங்க. கோபம் வர்றது உங்களுக்கு நியாயம். மற்றவங்க செய்யறதை பார்த்துட்டு நீங்க கோபப்படுறது நியாயம். ஆனா சில இடங்கள்ல கோபத்தை குறைக்கணும் இல்லையா? ராஜகோபம் ரெண்டு இருக்கு. சுகமா இருப்பீங்க, கவலையப்படாதீங்க. ஆறு சுகம் இருக்கு. அதனால நிறைய விஷயத்துல எவ்வளவு உடம்பு நிலை சரியில்லைனாலும் உடனே நீங்க ஒரு இடத்துக்கு போகணும்னு ஆசைப்பட்டா அப்படி நீங்க கிளியரா டக்குன்னு கிளம்பிடலாம். மற்றவங்களுக்கு தெரியாது உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு. அதே நேரத்துல துக்கம், மனசு சங்கடமான விஷயங்கள் ஒரு மூணு நடக்கும். அதனால இந்த சங்கடங்கள் மற்றவர்களால் நடக்கும். மற்றவர்களுக்காக நாம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம். சரிங்களா? அப்ப இந்த வருஷத்துல துளாராசிக்கு ஆதாயம், விரயம், ஆரோக்கியம், அனாரோக்கியம், ராஜபூஜிதம், ராஜகோபம், சுகம், துக்கத்தை கணக்கிடும் போது இவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டு. ஆரோக்கியத்தில் மட்டும் கூடுதல் கவனம் தேவை. வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியரோகநாதர் சுவாமியை வழிபாடு செய்ய நீங்க சிறப்பா இருப்பீங்க. நல்லதே நடக்கும். என்ன நண்பர்களே, ஆதாயம் விரயம் பார்த்தோம். இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதும் விரயத்தை குறைப்பதும் நம்ம கையில தான் இருக்கு. ஒவ்வொரு தமிழ் வருஷமும் நமக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை கொடுக்கறதுக்கு தான் வருஷ பிறப்பு நடக்குது. சூரிய பகவான் பிரவேசம் அடைகிறார். ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு ராசிக்கும் சூரியன் பார்த்துட்டு வர்றார். இந்த வருஷத்துல ஒருத்தவங்களையும் விடமாட்டார். ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு ராசிக்குள்ள போவார். வைகாசி மாசம் சித்திரையில மேஷத்துல இருந்தா வைகாசியில ரிஷபத்துக்கு போயிடுவார். பன்னெண்டு மாசமும் பன்னெண்டு ராசியை பார்த்துட்டு வர்றார். அப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டைம் கொடுக்கிறார். தயவு செய்து ஒவ்வொரு மாசம் அந்தந்த மாசத்தில் உங்களுடைய பலத்தை அதிகப்படுத்துங்க. சித்திரையாக இருந்தால் மேஷத்தில் நல்ல பலத்தை அதிகப்படுத்துங்க, பணத்தை அதிகப்படுத்துங்க, பலத்தை அதிகப்படுத்துங்க. வைகாசி மாசத்துல ரிஷபராசிக்காரர்கள், மிதுன ராசிக்காரர்கள் ஆனி மாதம், ஆடி மாதத்தில் கடகராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் ஆவணி மாதம், புரட்டாசி மாதத்திலே கன்னி ராசிக்காரர்கள், ஐப்பசி மாசத்திலே துலா ராசிக்காரர்கள், விருச்சக ராசிக்காரர்கள் கார்த்திகை மாதம், மார்கழி மாதத்திலே தனுர் ராசிக்காரர்கள், தை மாதத்திலே மகர ராசிக்காரர்கள், மாசியிலே கும்பராசிக்காரர்கள், மீனத்திலே பங்குனி ராசிக்காரர்கள். இந்த பன்னெண்டு பங்குனி மாதம் மீனராசிக்காரர்கள் எப்படி மாத்திட்டோம் பார்த்தீங்களா? மாசி மாசம் கும்பராசி, பங்குனி மாசம் மீனராசிக்காரர்கள். இந்த ஒவ்வொரு மாசமும் நீங்க கரெக்டா பயன்படுத்துங்க. இந்த மாசத்துலலாம் சூரியன் உங்க இடத்துல வந்து உட்காருவார். இந்த மாசத்துல நாம என்ன பண்ணணும்? இந்த ஆதாயத்தை அதிகப்படுத்துவதற்கு இதான் நமக்கு வாய்ப்பு. புகழை தேடணும், பேரை தேடணும், கௌரவத்தை தேடணும். நீங்க தேட ஆரம்பிச்சா நீங்க தேடுறது கிடைக்கும். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். தெய்வ பலத்தால் பன்னெண்டு ராசிக்கும் ஆதாயம் அதிகமாக இருக்கட்டும். வருஷத்திலே ஒரு கணக்கு போடுறாங்க. இந்த வருஷம் ஆதாயம் அறுபத்தி அஞ்சு, பன்னெண்டு ராசி கவுண்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, விரயம் பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஒன்பது. சோ உலகம் சேமமாக தான் இருக்க போகுது. மக்கள் மனசுல இருக்கிற கவலைகள்லாம் நீங்க போகுது. மனசு நம்பிக்கையோடு இந்த வருஷத்துல எல்லாரும் சந்தோஷப்பட போறோம். வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.